இப்போ ரெண்டு பெண்கள் இருக்காங்கன்னா அந்த மூத்த பெண் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு உமனாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் அந்த வடக்கு திசை. அது போலமே தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானம், சொத்து மூலமாக வர தொழிலில் வந்து ஒரு இன்கம் நம்மளுக்கு வரும். சில பேருக்கு வந்து நிறைய பூமி இருக்கும். அந்த பூமி வழியாக அது ஒரு விவசாயமோ இல்லை அது வேறு ஏதாவது அதில் அந்த பிஸ்னஸ் அந்த பூமியை நிலத்தை பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு நல்ல வருமானம் வரும். இதுவும் அந்த இடத்துல நடக்கும். அது போலவே நல்ல இடத்துல பெண்களை திருமணம் பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த வடக்கு தான் வச்சுருக்கு. நல்ல விஷயங்கள் வந்து நல்ல ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு, நல்ல குழந்தை வளர்த்தியாச்சு, நல்லா படிக்க வச்சாச்சு, நல்ல ஒரு படிப்புக்கு வந்து இந்த இதுதான் படிக்கணும் என் பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பிளான் பண்ணி இந்த மாதிரி வடக்கு பார்த்த மனையில் இருக்காங்களோ நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் சரியாக இருக்கிற பட்சத்தில். அது போலவே அங்கே வந்து பெண்களை திருமணம் பண்ணி கொடுக்குற இடமும் சூப்பராக அங்கே வந்து அமைஞ்சிரும். திருமண தடை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ஏராளமான பாசிட்டிவ் பாயிண்ட்ஸு நூறு பாயிண்ட்ஸ் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் இது சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல